ஜெய் பீம். வருடா வருடம் மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தினத்தை நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்தியாவில் இருக்கிற பெண்களை இந்த இந்து மதம் எப்படி அடிமைகளை ஆக்கி வச்சிருக்குது, புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இந்த அடிமைத்தனத்தை அகற்ற என்னெல்லாம் முயற்சிகள் செஞ்சார் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். இந்து சாஸ்திரங்கள் படி பெண்களுக்கு சமூக பொருளாதாரத்துல வளர்ச்சி அடைய உரிமையே இல்லை. இந்த இந்திய சமூகத்துல சாதி, மதம், பொருளாதாரம், பாலினம் ரீதியா அதிக அளவுல பாதிக்கப்படுறது பெண்கள் தான். நம்மளுடைய வீடுகளில் இருக்கிற அம்மா, மனைவி, சகோதரி, பாட்டி இவங்களை பார்க்குறப்போ மற்றும் நம்மளுடைய பக்கத்து வீடுகளில் நமக்கு தெரிந்த பெண்கள் எல்லாம் நம்ம பார்க்குறப்பவே நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இந்த சமூகம் பெண்களை என்னவா நடத்துதுன்னு சொல்லிட்டு. பாபா சாஹேப் அவர்கள் தன்னுடைய இந்து பெண்ணின் எழுச்சியும் வீழ்ச்சியும் அப்படிங்கிற கட்டுரையில குறிப்பிடுறாரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுடைய துன்பத்திற்கு ஆணிவேர் இந்து மதத்தினுடைய புனித நூல்களாக கருதப்படுற மனுஸ்மிருதியும் மற்றும் பிற இந்து மதத்தினுடைய புனித வேதங்கள் தான் அப்படின்னு சொல்றாரு. இந்த மனுஸ்மிருதி மக்களை தனித்தனி சாதிகளா பிரிக்குது. அது மட்டும் இல்லாம ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில ஏற்றத்தாழ்வை விதைக்குது. அதனாலதான் பாபா சாஹேப் அவர்கள் இந்து பெண்ணினுடைய வீழ்ச்சிக்கு மனுஸ்மிருதி தான் முதன்மையான காரணம் அப்படின்னு சொல்றாரு. அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னா, சடங்குகள் அப்படிங்கிற பெயர்ல இந்து பெண்கள் பல வகையான எண்ணற்ற மூட நம்பிக்கைகளால பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது இன்றளவுலையும் நடந்துட்டு தான் இருக்குது. விடுதலை, மரியாதை, கல்வி கற்கிற உரிமை, சொத்து வச்சுக்கிறதுக்கான உரிமை, விவாகரத்து செய்யறதுக்கான உரிமைன்னு பலவற்றை மனுஸ்மிருதி பெண்களுக்கு மறுத்துக்கிட்டு தான் இருக்குது. பெண்கள் எல்லா சூழ்நிலையிலையும் ஆண்களை சார்ந்துதான் இருக்கணும். சிறுமியா இருந்தாலும் சரி, குமரியாக இருந்தாலும் சரி, பாட்டியாக இருந்தாலும் சரி, அவர்கள் தங்களுடைய வீடுல இருந்தாலுமே அவர்கள் சுயேட்சையாக செயல்படவே கூடாது அப்படின்னு சொல்லி. எல்லாத்துக்கும் மேல ஒரு ஆண் தன்னுடைய மகள், அம்மா, சகோதரிகிட்ட கூட தனியான சூழ்நிலையில இருக்கக்கூடாது. ஒரு பெண் சிறுமியா இருக்கும்போது தன்னுடைய அப்பாவுடைய கட்டுப்பாட்டிலையும், திருமணமான பிறகு கணவனுடைய கட்டுப்பாட்டிலையும், வயதான பிறகு மகனுடைய கட்டுப்பாட்டிலையும் மட்டும்தான் இருக்கணும். பெண் சுதந்திரத்திற்கு தகுதியற்றவள் அப்படின்னு சொல்லுது. கணவன் நல்லொழுக்கம் நற்குணங்கள் இல்லாதவனா இருந்தாலும் சரி, வேறொரு பொண்ணோட தொடர்புல இருந்தாலும் சரி, மனைவி அந்த கணவனை கடவுளா வழிபடணும். வீட்டு வேலைகளை மகிழ்ச்சியா செய்யணும். அந்த வீட்டு வேலைகளை நிர்வகிக்கிறப்போ புத்திசாலியாகவும் கவனமாகவும் சிக்கனமாகவும் இருக்கணும். மனுவை பொறுத்தவரையில பெண்களை கொல்றது அப்படிங்கிறது ஒரு சிறிய தவறு தான். அதாவது விலங்குகளை கொல்றது இல்லைன்னா தன்னை விட கீழான சாதியில இருப்பவர்களை கொல்றது போன்றது அப்படின்னு மனு குறிப்பிடுது. இந்த கூற்றை பார்க்கும்போதே தலித்துகள் விலங்குகளை விட மோசமா நடத்தப்பட்டுக்கிட்டு இருந்துட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த இழிவான சமூக கட்டமைப்பின் காரணமா தலித் பெண்கள் இந்து பெண்களை விட சாதி ரீதியாகவும் பாலின ரீதியாகவும் நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு சுரண்டப்பட்டுக்கிட்டும் அடிமைப்படுத்தப்பட்டுக்கிட்டும் இருந்துட்டு இருந்திருக்காங்க. மேலும் ஒரு தலித் பெண்ணினுடைய வளர்ச்சிக்கு தேவைப்படுகிற பொருளாதாரம், கல்வி, சமூக முன்னேற்றம், அரசியல், தனிப்பட்ட உரிமைகள் இது எல்லாத்தையுமே மனுஸ்மிருதியும் மற்றும் இந்து மதத்தினுடைய பிற வேதங்களும் பறிச்சுக்கிட்டே இருக்குது. மனுவினுடைய காலகட்டத்துக்கு முன்னாடி, அதாவது 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி பெண்கள் ஆண்களுக்கு நிகரானவர்களா இருந்திருக்கிறாங்க. கல்வி கற்கிறதுலையும் அறிவிலும் தங்களுடைய இணையரை தாங்களே தேர்ந்தெடுக்கிறதுலையும் உரிமை கொண்டவர்களா இருந்திருக்காங்க. இணையரை இழந்த பெண்கள் மறுமணம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்துட்டு இருந்திருக்காங்க. மனுவினுடைய காலகட்டத்துக்கு அப்புறம் தான் திருமணம்ன்ற ஒன்றை கொண்டு வரப்படுது.
கல்வி, சுயமரியாதை, சமத்துவத்தை போதிக்கிற பௌத்த நெறியில தான் பெண் விடுதலை இருக்குது. ஏன்னா பெண்கள் கல்வி கற்கிறது, அறிவை பெருக்கிக் கொள்றது அப்படிங்கிறது இந்து மதத்துல தடை செய்யப்பட்ட ஒண்ணு. ஆனா பௌத்த மதத்துல இதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு பாபா சாஹேப் அவர்கள் சொல்றாரு. இப்படி பாழடைஞ்சு இருக்கிற இந்த இந்து சமுதாயத்தை மாற்றணும்னு சொல்லிட்டு பாபா சாஹேப் அவர்கள் விரும்புறாரு. ஜூலை 20, 1942 அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் வகுப்பு பெண்கள் மாநாட்டை நாக்பூர்ல நிகழ்த்துறாரு. இந்த மாநாட்டுல கிட்டத்தட்ட 40,000 பெண்கள் கலந்துக்கிறாங்க. இதற்கு அடுத்தபடியா பாபா சாஹேப் அவர்கள் என்ன சொல்றாருனாக்கா, பெண்களுடைய முன்னேற்றத்தை வச்சுதான் சமூகத்தினுடைய முன்னேற்றத்தை அளவிட முடியும்னு சொல்றாரு. ஆண்களை போலவே பெண்களுக்கும் கல்வி அவசியம். கண்டிப்பாக குறைந்தபட்சம் பெண்கள் எழுத படிக்கவாவது தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதற்கு அடுத்தபடியா பெண்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கும் கல்வியை கற்பிக்கணும். அவங்களுடைய மனசுல உயரிய லட்சியத்தை விதைக்கணும். அவங்க மனசுல இருக்கிற தாழ்வு மனப்பான்மையை நீக்கணும். நீங்கள் சிறந்தவர்கள், மிகவும் அசாதாரணமானவர்கள் அப்படிங்கிறத சொல்லி அவங்க மனசுல அதை பதிய வைக்கணும். இதற்கப்புறம் பாபா சாஹேப் அவர்கள் திருமணத்தை பத்தி பேசுறாரு. பெண்களை திருமணம் செஞ்சுக்க சொல்லி அவசரப்படுத்தக்கூடாது. திருமணம் அப்படிங்கிறது ஒரு பொறுப்பு. பெண்கள் பொருளாதார ரீதியில வலிமையடைஞ்ச பிறகுதான் அவங்கள திருமணம் செஞ்சுக்க சொல்லி கேட்கணும். திருமணம் செஞ்சுக்கிற பெண்கள் தன்னுடைய கணவருக்கு நிகராக தன்னை கருதணும். பெண்கள் அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்துறாரு. நவம்பர் 10, 1938 பம்பாய் சட்டமன்றத்துல குடும்ப கட்டுப்பாடை வலியுறுத்துறாரு. பெண்கள் அதிக அளவுல குழந்தைகளை பெற்றுக்கிறது மூலியமா அவங்களுடைய உடல்நிலை பாதிக்கப்படுது அப்படின்னு முறையிடுறாரு. பெண்களுக்கு மறுக்கப்பட்ட நீதியை வலியுறுத்தி இந்து சட்ட மசோதாவை கொண்டு வர விரும்புறாரு. இதுவரைக்கும் பெண்களுக்கு நடந்துட்டு இருந்த அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் இந்து சட்ட மசோதா மூலமா முடிவுக்கு கொண்டு வரலாம். இதன் மூலமா பெண்கள் விடுதலையை நோக்கி பயணிப்பாங்க அப்படின்னு பாபா சாஹேப் அவர்கள் நம்புறாரு. இந்து சட்ட மசோதாவினுடைய சாராம்சங்கள் என்னன்னா, கணவனை இழந்த பெண்கள் மறுமணம் செஞ்சுக்கலாம். அதாவது இனிவரும் காலங்கள்ல மறுமணம் அப்படிங்கிறது சட்டப்படி பெண்களுடைய உரிமை. திருமணமான ஒரு பெண் தன்னுடைய கணவரோட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லைன்னா அவரை விவாகரத்து செய்யறதுக்கான உரிமை. பெண்களுக்கு சொத்து உரிமை, அதாவது குடும்பத்துல இருக்கிற ஆண்களுக்கு நிகரா பெண்களும் அந்த சொத்தினுடைய பங்குதாரரா இந்த சட்டப்படி கருதப்படுவாங்க. பெண்களுக்கு குழந்தை திருமணம் தடை செய்யப்பட்டது. மேலும் பெண்களுக்கு திருமணம் செய்வதற்கான வயது புதிதாக வரையறை செய்யப்பட்டது. பெண்களுக்கு அரசியல், கல்வி, வேலைவாய்ப்புகள்ல இடஒதுக்கீடு அமல்படுத்தப்படும் அப்படின்னு சட்ட திருத்த மசோதாவை வலியுறுத்துதல். வேலைக்கு போற பெண்களுக்கு மகப்பேறு காலத்துல 3 மாதங்களுக்கு சம்பளத்தோட கூடிய விடுப்பு அளிக்கப்படணும் அப்படின்னு இந்த மசோதா வலியுறுத்துது. வழிபாட்டு தலங்களுக்கு சென்று தாங்கள் விரும்புகிற கடவுளை தரிசிக்கவும் வணங்கவும் உரிமை. மாற்று மதத்தை சேர்ந்த ஒரு ஆணை விரும்பினால் மதம் மாறி திருமணம் செய்து கொள்ற உரிமை. அதாவது தன்னுடைய துணையை தானே தேர்ந்தெடுத்துக் கொள்ற ஒரு முக்கியமான உரிமையை பெண்களுக்கு இந்த சட்டம் வழங்குது. பெண்கள் மீது நடத்தப்படுற கொடுமைகளுக்கும் அநீதிகளுக்கும் எதிராக வழக்கு தொடுக்கிற உரிமை. பெண்கள் தங்களுடைய உரிமைகளுக்காகவும் சுயமரியாதைக்காகவும் போராட்ட சங்கங்களை அமைச்சிக்கிற உரிமை. இப்படி பெண்களுடைய அனைத்து உரிமைகளையும் பேணி பாதுகாக்கிற வகையில இந்து சட்ட மசோதா இருந்துச்சு. ஆனா நாடாளுமன்றத்துல இந்த சட்டம் நிறைவேற்றப்பட முடியாமலே போயிடுச்சு. இதற்கு வல்லபாய் பட்டேல், ராஜாஜி போன்ற பலர் பெண்களுக்கு எதிராக கொண்டு வரப்படுகிற சட்டம் அப்படின்னு சொல்லி மடைமாற்றி எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. டாக்டர் அம்பேத்கர் இந்து சட்ட திருத்த மசோதா அப்படிங்கிற பேர்ல தொன்மை வாய்ந்த இந்து மதத்து மேல போர் தொடுக்கிறார். இதை நம்ம அனுமதிச்சாக்கா இத்தனை ஆண்டு காலமாக நாம பேணி பாதுகாத்து வந்த சாஸ்திரங்களும் சம்பிரதாயங்களும் அர்த்தமற்றதாகிவிடும். நம்மளுடைய நாட்டினுடைய இதிகாசத்திலையும் புராணங்களையும் இருக்கிற பெண்களை போல வாழாம பெண் விடுதலை அப்படிங்கிற பேர்ல நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்த பெண்களை டாக்டர் அம்பேத்கர் கொச்சைப்படுத்துறாரு. இதை நம்ம வரவேற்றால் நம்மளுடைய கலாச்சாரமும் பழமை வாய்ந்த பண்பாடும் பாழ்பட்டு போகும். அதனால பெண்களே, டாக்டர் அம்பேத்கருக்கு எதிராக அணிதிரள்வோம், இந்து சட்ட திருத்த மசோதாவை எதிர்ப்போம் அப்படின்னு கலகம் செஞ்சு பாபா சாஹிப்புக்கு எதிராக பெண்களையே அணி திரட்டுறாங்க. பாராளுமன்றத்திலையும் இந்த சட்ட திருத்த மசோதா பொது வாக்கெடுப்புக்கு முன்வைக்கப்படுது. ஆனா அந்த பாராளுமன்றத்துல சாதிய மனநிலை கொண்ட பழமைவாதிகள் அதிகமா இருந்தாங்க. பெரும்பான்மையான உறுப்பினர்களுடைய ஆதரவு இல்லாம இது தோல்வியில முடிஞ்சுச்சு. எனக்கும் என்னுடைய சிந்தனைக்கும் உரிய அங்கீகாரம் இல்லாத இடத்தில் இனி நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபா சாஹிப் அவர்கள் தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யறாரு. 1951ல தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டு நாடாளுமன்றத்துல இருந்து வெளியேறுகிறார். அந்த ராஜினாமா கடிதத்துல திரு நேரு அவர்களுக்கு பலவற்றை எழுதுறாரு. அதுல முக்கியமான இரண்டு, இந்த தேசத்து பெண்களுடைய நலனை பாதுகாக்கிற மாபெரும் முயற்சியில நீங்க என்ன தோல்வியினுடைய விளிம்பில நிறுத்திட்டீங்க. பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக கொண்டு வரப்படுற இந்த சட்டங்கள் நிச்சயம் ஒரு நாள் நிறைவேறும். ஏன்னா இது கால மாற்றத்திற்கான ஒரு அங்கம், வரலாற்று தேவை. ஒருவேளை இப்படி நிகழாமல் போய்விட்டால் இந்த சமூகம் காட்டுமிராண்டி சமூகமாக மாறிவிட்டது அப்படின்னு பொருள். இது என்னுடைய சாபம் அல்ல, வரலாற்று படிப்பினை. இப்படியாக எழுதி அந்த கடிதத்தை முடிக்கிறார். பாபா சாஹிப் அவர்களை போலவே நாமளும் சாதி, மதம், பொருளாதாரம், பாலினம் போன்ற எல்லாவற்றையும் கடந்து நம் நாட்டு பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக அவங்களோட சேர்ந்து சமரசம் இல்லாம குரல் கொடுப்போம். அப்படி குரல் கொடுக்கறது மூலயமா அவங்களுடைய உரிமைகளை மீட்டெடுத்து அவங்களுடைய வளர்ச்சிக்கு நாம வழிவகுப்போம். ஏன்னா பெண்களுடைய வளர்ச்சியை முன் வச்சு தான் நம்ம நாட்டினுடைய வளர்ச்சியை கணக்கிட முடியும். பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பாபா சாஹேப் அவர்கள் ஆற்றிய பணிகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. கூடவே உங்களுக்கு பிடித்த பெண் ஆளுமைகளை பத்தியும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த இந்தியாவுல பெண் அடிமைத்தனத்துக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தியும் அந்த பெண் அடிமைத்தனத்திலிருந்து எப்படி வெளிவருது அப்படிங்கிறத பத்தியும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Happy women's day to you all. அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ஜெய் பீம்.